எஸ்டர்டே JanaNayagan படத்திலிருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங்கை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் கடைசி போர்ஷனில் அண்ணா ஒன் லாஸ்ட்டு டான்ஸ்னு சொல்ல அதுக்கு விஜய் ஓகேடான்னு சொன்னதும் ஒரு நிமிஷத்துக்கு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அது தேட்டர்லேயே பார்த்துக்குங்கன்னு காட்டி சாங்கை முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் எப்படியும் அனிருத்தோட மியூசிக்கும் விஜயோடைய டான்ஸும் தான் இருக்க போகுது. பட் அதை சஸ்பென்ஸ்னு சொல்லவும் ஆடியன்ஸை குஷிப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது என்னவா இருக்குங்கிற கேள்வியும் பலரும் பல ஒப்பீனியனையும் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவில் அந்த லாஸ்ட் ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கங்கிற என்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுறேன். லிரிக்ஸ் சாங்லேயே முத்துப்பாண்டி அரிசி மண்டி, Thiruppachi welding works, Nesamani paints, All is well academy, லவ்டுட் ஆப்டிகல்ஸ்னு கிட்டத்தட்ட இது போல் விஜய் படங்கள்லேயே ரொம்ப ஃபேமஸான டயலாக்ஸ் அண்ட் கேரக்டர்களை ஃப்ளக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாங் முழுக்கவே ஃபேன்ஸ்க்கான சாங் தாங்க. இதை வச்சு பார்த்தா அந்த லாஸ்ட் ஒரு நிமிஷத்தில் விஜய் படங்கள்லேயே ரொம்ப ஃபேமஸான ஸ்டெப்ஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் போட்டு ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை விஜய் பண்ணுவார்னு நினைக்கிறேன். JanaNayagan தளபதியோடைய அறுபத்தி ஒன்பதாவது படம். கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு படங்கள்லேருந்து ஃபேமஸான அறுபது ஸ்டெப்ஸை எடுத்து ஒரு செகண்ட்க்கு ஒரு ஸ்டெப்னு கடைசி ஒரு நிமிஷம் முழுக்க விஜய் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்படி நடந்தால் தேட்டர் உண்மையிலுமே பிளாஸ்ட்டு தான். இதனால தான் லாஸ்ட் ஒரு நிமிஷத்தில் டான்ஸ் ஸ்டில் கூட காட்டிடக்கூடாதுன்னு மொத்தமாகவே கட் பண்ணி தூக்கிட்டாங்க. விஜயோடைய டான்ஸ் மட்டும் ஃபேன்ஸ்க்கு சர்ப்ரைஸாக இருக்க போகிறது கிடையாது. அனிருத்துடைய லாஸ்ட் ஒரு நிமிஷம் மியூசிக்லையும் ஃபேன்ஸ்க்கு சஸ்பென்ஸ் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் மியூசிக்கையுமே தூக்கிட்டாங்க. கைதி பிஜிஎம்மை சூப்பராக விக்ரமில் அனிருத் ரிமிக்ஸ் பண்ணியிருந்தார். கூலி பிஜிஎம்மை தங்கமகன் படத்தோட சாங்கில் வர டிஸ்கோ சாங்கை போட்டு சூப்பராகவே ரிமிக்ஸ் பண்ணியிருந்தார். என்னோட கெஸ் விஜயோடைய முந்தைய படங்களில் ஃபேமஸான மியூசிக்கையும் எல்லாத்தையுமே ரீமிக்ஸ் பண்ணி லாஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு ரெடி பண்ணியிருப்பாருன்னு தோணுது. இதுவும் நடந்தால் தேட்டரில் பிளாஸ்டாக தாங்க இருக்கும். விஜய் படங்களில் உங்களுக்கு பிடிச்ச விஜயுடைய ஸ்டெப்ஸ் என்னங்கிறதையும் எந்த மியூசிக் உங்களுக்கு ஃபேவரட்டானதுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.